வணக்கம். இப்போ நம்ம பெட்டர் நியூட்ரிஷன் இதோட கோதுமை ரவையை வச்சு நம்ம கொழுக்கட்டை பண்ணலாம். அதில் ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். இப்போது அடுப்பு பற்ற வச்சு நம்ம பேன் வச்சுருவோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். காயட்டும். காஞ்ச உடனே கடுகு உளுத்து பருப்புலாம் போடலாம். இப்போது கடுகு உளுத்து பருப்பு ஒன்றுனா போடலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு, இது நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே பெருங்காயம் போடலாம். வெடிக்கிறது பெருங்காயத்தூள் போடலாம். அதுக்கடுத்து இஞ்சி, இஞ்சி வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கு, பொடியாக அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அப்புறம் முட்டைக்கோஸ் துருவல் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்கலாம். அப்புறம் கேரட்டு, குடமிளகா, புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வ வதக்கி எடுக்கலாம். அது தேவையான உப்பையும் போட்டுடலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடலாம். இப்போ நம்ம ஒரு கப் ரவை எடுத்துருக்கோம், ரெண்டு கப் தண்ணி விடலாம். காய் நல்லா வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து எப்படியும் திருப்பி ஒரு தடவை நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சி வேக விட தான் போகிறோம், அதில் வெந்துடும். அதனால் தண்ணி கொதி வரட்டும். இப்போ தண்ணி கொதி வந்துடுத்து. நம்ம இந்த ரவையை போட்டு கிளறுவோம்.
அடுப்பை குறைச்சி வச்சு மூடி வச்சு நம்ம வேக விடலாம். இப்போ திறந்து பார்ப்போம். சரியாக கெட்டி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து ஒரு தட்டில் தோண்டி போட்டு நம்ம ஆற விட்டு நம்ம உருண்டையாக கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவியில் வேக விடணும். இப்போ இதை தட்டில் எடுத்து போட்டு நம்ம ஆற வச்சு கொழுக்கட்டையை பிடிச்சி ஆவியில் வேக விட்டு எடுக்கலாம். இப்போ கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சாச்சு. இதை ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுக்கலாம் நம்ம. இப்போது பத்து நிமிஷம் ஆச்சு. பா பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம அடுப்பை அணைச்சிடலாம் நம்ம. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை வெந்துடுத்து, இப்போ ரெண்டாம் தடவை வந்ததுனால நல்லாவே வெந்திருக்கும். இப்போ அடுப்பை அணைச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கலாம். இப்போது சுவையான புரோக்கன் வீட் டாலியா அதில் பண்ண கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தக்காளி சட்னி தொட்டுன்னு இருக்கோம். நீங்கள் வந்து தக்காளி தேங்காய் சட்னி எது வேணால் தொட்டுக்கலாம். நல்லா உடம்புக்கும் நல்லது, ருசியாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி.